theankoodu வழங்கும் லா ச ரா என்கிற லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் எழுதிய அபிதா நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 3. வழியில் கழனி காட்டில் ஒரு ஏற்றம் இறைக்கின்றது. கிணற்று விளிம்புக்கு மேல் ஒரு தலைப்பா மட்டும் தெரிகின்றது. மேலே ஏற்றக்கோலின் இரு நுனியிலும் இருவர் ஏறி இறங்கி ஒருவரை ஒருவர் ஓயாமல் தேடி ஒருவரை ஒருவர் அடையாமல் மாறி மாறி வருகின்றனர். கீழே சால் கவிழ்ந்ததும் கிணற்றையொட்டிய கல்முகவாய் வழி ஜலம் ஜலஜல சலசல அலைகள் துள்ளி குதித்து திரிந்து கொண்டு நுரைத்து கொண்டு சுழித்து கொண்டு தெறித்து கொண்டு கேளிக்கையாடிக்கொண்டு பாய்ந்து சரிந்து பரவி சிற்றருவிகள் பிரிந்து பச்சை பசேல் பயிர்க்கால்களில் குறுகுருவென உருவி ஓடுகின்றன. தத்தளிக்கும் தராசு போல் மேலே இருவர் மிதிப்பில் ஏற்றக்கோல் வானை குறிபழகும் அம்பு போல் நிலைகொள்ளாது ஏறி இறங்குகிறது. சாவித்திரிக்கு இதெல்லாம் புதிது. வைத்த விழி மாறாது பார்க்கிறாள். வண்டி பாதையின் மேடு பள்ளங்களில் குடிகாரன் போல் தள்ளாடிச் செல்கிறது. சின்னஞ்சிறு சிட்டுக்குருவி உடல் பூரா நீலமை கருப்பு, மூக்கு சிவப்பு, வால் நீளம், சொல்லாமலே வீங்கி வெடித்துவிடப் போகும் ரகசியம் போல் மார்முட்டி கொண்டு புதருக்கு புதர், செடிக்கு செடி, மலருக்கு மலர் தொட்டு தன் ரகசியம் சொல்ல தன்னை போல் ஒன்றை இல்லை, எதையேனும் ஒன்றை தேடி பறக்கின்றது. கூட என் மனம் இருப்பு கொள்ளாமல் தவிக்கிறது. புதிய இடத்தை காணும் வியப்பை காட்டிலும் பழைய இடம் பழகின இடம் திரும்பும் உள்ள கிளர்ச்சி தாங்க முடியவில்லை. தேங்கிவிட்ட நினைவுகள் கொந்தளிப்பு கண்டு உணர்ச்சிகள் ஒருங்கே அழுத்தும் நிலை முற்றிலும் இன்பம் என்று சொல்வதற்கில்லை. திரும்பியே வந்திருக்க வேண்டாமோ என்று கூட சித்தம் சலிக்கிறது. ஆயினும் ஒரு எண்ணம், ஒரே எண்ணம், நேர்த்து போன சாம்பலுள் இத்தனை நாள் புதைந்து ஒளிந்திருந்து ஒரு பொறி நினைவின் காற்று வாக்கில் பற்றி கொண்டு மறதியின் சருகுகளை எரித்து ஜுவாலையாக்கி என்னை தன்முன் உந்தி தள்ளிச் செல்கிறது. நானும் பற்றி எரிகிறேன். ஒன்று கண்டேன், எதுவுமே மறப்பதில்லை. எல்லாமே ஒளிமறைவில் பாய சமயம் பார்த்திருப்பவையே. இப்போது சகுந்தலை எப்படியிருப்பாள்? ஆனால் அவள் மறந்தால் என்ன? நினைவில் வைத்து கொண்டிருந்தால் என்ன? அதனால் நாங்கள் அடையப் போகும் பயன் என்ன? அவள் என்னை மறந்தாலும் அவளை குற்றம் கூற எனக்கென்ன வாயிருக்கிறது? ஆனால் இப்படி ஒரு தரம் மனம் தனக்கு புத்தி சொன்னாலும் மறுகணமே தரிதெரித்து புத்தியையும் தன்னுடன் இழுத்து கொண்டு சென்று போன வருடங்களில் கல் முள் மேடு பள்ளங்களில் விழுந்தடித்து ஓடுகிறது. நெற்றியில் வேர்வை கொப்புளிக்கிறது. அசதியில் வண்டியில் தலை சாய்கிறேன். சக்கு, உனக்கும் எனக்கும் இடையே 10 வயது இருக்குமா? சக்கு, உனக்கு நினைவிருக்கா? ஒரு சமயம் பக்கத்தூருக்கு உன் அப்பாவோடு கந்தசஷ்டி சூரசம்ஹாரத்துக்கு போயிருந்தோமே, அதாண்டி சுவாமிய கையையும் காலையும் முறித்து வில்லையும் அம்பையும் கொடுத்து அலங்காரம் பண்ண உன் அப்பாவை அமைத்திருந்தார்களே. கூட்டம் மொழி பிதுங்கித்து. வானம் சாமி சைடிலிருந்து கயிறு மேலே சீறி வந்ததும் சூரன் தலையை மாத்துறது உனக்கு தெரியலன்னு அழுதையே. அப்போ கூட்டத்தில் உன்னை தோள் மேலே தூக்கிண்டு நின்னேனே, உனக்கு நினைவிருக்கா? அப்போ நீ பாவாடையும் சொக்காயும் தான் அணிஞ்சிருந்த. சின்ன பொண்ணு, 8 வயசோ 10 வயசோ. என் தலைமயிரை கொத்தா பிடிச்சுண்டு என் தோள் மேலே உக்காந்துண்டு வேடிக்கை பார்த்தையே. நான் கூட மயிரை பிடிச்சு உழுக்காதேடின்னு கத்தினேனே, உனக்கு நினைவிருக்கா? அம்பி, உனக்கு நினைவிருக்கா? அன்னி ஒரு நாள் நவராத்திரி போது நகுமோன்னு நன்னா பாடினேன்னு அம்மா உன்னிடம் என்ன அந்த பாட்டை கற்றுக்க சொன்னாளே, நீயும் கற்றுக் கொடுத்தியே. அம்பி, என்னதான் சுட்டு போட்டாலும் உன் பாட்டு எனக்கு வருமா? இருந்தாலும் எனக்கு தாளம் தப்பி போச்சுன்னு என் தொடையில பட்டுன்னு ஒன்று வச்சியே, நான் அழுதுட்டேன். அப்போ நான் பெரியவளாகலை, பாவாடை சொக்காயில சின்ன பொண்ணு தான். நீ கூட அப்புறம் அழாதேடி அழாதேடின்னு சமாதானம் பண்ணினியே. எனக்கு பிடிச்ச புளிப்பு மிட்டாய் வாங்கி கொடுத்தியே, அம்மா கிட்ட சொல்லாதேன்னு கெஞ்சினியே. நான் சொல்லுவேனாடா அம்பி? ஆனால் அடி வலிச்சா அழாமல் இருக்க முடியுமா? சக்கு, அடுத்தா போலையே நீ பெரியவளாயிட்ட. அம்பி, நீ 4 நாளைக்கு திகைப்பூண்டு மிதிச்ச மாதிரி ஊமக்காயம் பட்ட மாதிரி வாயடைச்சு போய் கண்ணாலே என்னை தேடி தேடி தவிச்சிட்டு போனையே. எனக்கு மறைப்பு கட்டி இருந்த ஓலத்தடுக்கின் பின்னால் இருந்து பார்த்தேன். உன்னை பார்க்க ஒரு பக்கம் சிரிப்பா வந்தது, ஒரு பக்கம் பரிதாபமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கே ஏத்தம் பிடிச்சு போச்சு அம்பி. அம்மா சற்ற திட்டம் பண்ணிவிட்டா, நீ இனிமேல யாரோடும் இஷ்டப்படி பேசிட்டு கூத்தடிக்கப்படாது, உன் இஷ்டத்துக்கு கூடத்துக்கு வாசல்ல வந்து நிற்கப்படாது அப்படின்னு திடீர் திடீர்னு நினைக்காத சமயத்தில் எதிர்பாராத இடத்துல எதிர பின்னால இருந்து பக்கத்துல இருந்து அம்மா புதையல் காக்கிற பூதம் போல முளைக்கிறப்போ பகீர் பகீர்னு வைத்த சுருட்டுறது. குத்தமில்லாத இடத்தில் என்ன குத்தம் பண்ணினேனோன்னு சதா திகில். வீடு ஜெயிலாயிடுத்து. வீடு என்ன, இந்த பரந்த பூமியையே அம்மா சுவரை போட்டு வளைச்சுப்பிட்டா.
என்னவோ பாதி புரிஞ்சதும் புரியாததுமா ஏதோ சொல்றா. பொண்ணை பெத்துட்டேனே, உனக்கென்ன, உன் வேலை வந்ததும் வைத்த விட்டு கழிஞ்சிட்ட, நீ விட்ட இடத்துல நெருப்ப வச்சுட்டு கட்டின்னு இருக்கேனே என்கிறாள். அப்புறம் அப்பா, இதென்ன அம்பி நம்மாத்து பையன், குழந்தைங்களை இப்படி ஹிம்சிச்சா என்னதான் ஆறுது, எங்கே தான் போகிறது, உன் அமுலை பார்த்தா நானே என் பெண்ணோட பேச முடியாது போல இருக்கேன்னு எரைச்சல் போட்ட அப்புறம்தான் அம்மா சித்த அடங்கினா. அப்புறம் அவளுக்கும் தள்ளல. கோயில் வேலையில பாதி அப்பாவுக்கு ஒத்தாசையா நானே பண்ற நிலைமை வந்தப்புறம் உனக்கு நீ தான் காவல்னு சொல்லியே விட்டுட்டா. எல்லாம் முடிந்த வரைக்கும் தான். என்ன கேலி பண்றியா? கேலி இல்லை, உண்மையே அதுதானே. எல்லாம் முடிந்த வரைக்கும் தான். அம்பி, அப்புறம் உனக்கு நினைவிருக்கா? சக்கு, உனக்கு நினைவிருக்கா? மாறி மாறி நானே அம்பி, நானே சக்கு. வாய்விட்டு பேசாத பாஷையில் மனம் விட்டு ஒருவருக்கொருவர் எண்ணியதாய் எண்ணிக்கொண்ட எண்ணங்களை எண்ணி எண்ணி நினைவின் சுவடுகளில் நினைவை பொருத்தி வைத்து பார்த்து கொள்வது தவிர வேறென்ன செய்ய முடிகிறது? இப்போ சக்கு எப்படி இருப்பாள்? ராகம், தாளம், பல்லவி. பததனி நிததம சமகச. சக்கு எப்படி இருப்பாள்? லொடக் லொடக் லொடக். இதோ வண்டி அக்ரஹாரத்தின் முனை திரும்பிவிட்டது. அக்ரஹாரமாம். அந்த நாளிலேயே 4 வீடுகளில் 3 பாழ். இப்போது 4வது நடுவீடு குருக்கள் வீட்டுக்கும் தள்ளாமை வந்துவிட்டது. ஒற்றை காலில் நொண்டிக் கொண்டு நிற்கிறது. நொண்டி குருக்கள் வீடு நொண்டி வீடு. இப்போ சக்கு எப்படி இருப்பாள்? உடல் ஒரு கூடு எனில் இதயம் அதனில் குருவி. திடீர் திடீர் திகில் திகில் தொண்டை வரை பறந்து பறந்து மார்த்தட்டில் விழுந்து விழுந்து எழுகையில் அடிவகிறு பகீர் பகீர். அதன் சிறகுகளின் படபடப்பு என் நெஞ்சின் துடிதுடிப்பு. குருவி கொத்து கொத்தென கொத்தி கொத்தியே மார்ச்சுவர்கள் பிளந்துவிடும் போல் வலி. விண் விண் விண். ஒரு கையால் மார்பை அழுத்திக் கொண்டே வண்டியை விட்டு இறங்குகிறேன். வாசற்கதவு மூடியிருக்கிறது. அந்த காலத்து தேக்கு. சுவர் விட்டு கொடுத்தாலும் அது இன்னும் விட்டு கொடுக்கவில்லை. பல் இருக்குமோ இல்லையோ, விசுவாசம் மாறாமல் நிலைவாசலை கவ்விக்கொண்டிருக்கிறது. நடுச்சட்டத்தில் மொழி மொழியாய் பித்தளை குமிழ்கள். இப்போ சக்கு எப்படி இருப்பாள்? நிதமா நிதம்மா நிதம்.
செவியோரம் ரீங்காரம் புவனத்தையே வளைத்த ஓங்காரம். இதிலிருந்து இந்த நியமனத்துள் எத்தனை சக்கு, எத்தனை நான், எத்தனை சாவித்ரி, எத்தனை எத்தனை. ஆனால் சக்குவின் ஸ்வரஸ்தானங்களை பற்றி எதுவும் சொல்வதற்கில்லை. கதவு திறந்ததும் அம்பி வந்தையா என்று ஒரே விழிப்பில் கூடத்தில் சிதறி கிடக்கும் பெரும் குப்பைகளை ஒரே கைவீச்சில் ஒதுக்கித் தள்ளுவது போல் இத்தனை வருடங்களில் கோடுகளை அந்த தருண மகிமையில் ஒரே கணத்தில் அழித்து விடுவாள். கதவு திறக்கிறது. கூடவே கிண்கிணி என இதயத்திலும் ஒரு நானே சரியில்லை, எனக்கே தெரிகிறது. நான் குடித்ததில்லை, ஆனால் அரைபோதையில் இருக்கிறேன். நெஞ்சிற்குள் பூக்கள் கொத்து கொத்தாய் குலுங்க ஒரு கிளை அசைகிறது. உள்ளெல்லாம் கம். சக்கு. ஆமாம், சக்குவேதான். பட் my God, நான் கரடிமலையை விட்டே போகலையா? இதுவரை எனக்கு நேர்ந்ததெல்லாம் வெறும் கனவுதானா? மனிதன் பிறவி எடுத்து வாழ்வோடு உறவாடி இறந்து போகும் வரை ஒரு ஜென்மா பூராவே கனவாய் கண்டு விழித்து எழுந்தும் விட முடியும் என்பது உண்மைதானா? அப்படியாயின் எது கனவு? இதுவரை கண்டதா அல்ல இப்போது காண்பதா? இல்லையேல் சக்குமட்டில் உருமாறா மார்க்கண்ட ரகசியம் எப்படி கண்டாள்? வயது இவளுக்கு மட்டும் நான் விட்டுப்போன சமயத்திலேயே எப்படி உறைந்து போயிற்று? கனவு என்பதென்ன? விழிப்பு என்பதென்ன? நானே சரியாயில்லை. என்னுடைய இப்போதைய நிலையில் கோடுகள் கலைந்திருந்தன. சக்கு, அவள் பெயர் என் நெற்றி நரம்புகளில் புடைத்து என் கண்களில் உருவாயிற்றோ என்னமோ, வார்த்தையாக வெளிவரவில்லை. எனக்கு நா எழவில்லை. ஆனால் அவள் கண்களில் அடையாளமில்லை. அன்னையனை காணும் திகைப்புடன், லேசான அச்சத்துடன், வெட்கத்துடன் பின்னடைந்தாள். அடுத்தபடி என் நா கண்ட சொல், அப்பா. அப்பா கோயிலுக்கு போயிருக்கா? அபிதா, வாசல்ல யாரு? உள்ளிருந்து ஒரு பெண் குரல். வெளியாளை உள்ளிருந்தே மோப்பங்கண்ட குரல். சற்று உர்த்தண்டம்தான். யாரோ அப்பாவை தேடிட்டு வந்திருக்கா. ஈரக்கையை தலைப்பில் துடைத்தபடி ஒரு மாது உள்ளிருந்து வந்தாள். வாட்ட சாட்டமான தேகம். கண்டதும் கண்ணை சட்டென உறுத்துவது. கன்னத்தில் பெரிய மறு. என்னை பார்த்ததும் மேலாக்கை தோள்மேல் இழுத்து கொள்ள முயன்றாள். ஆனால் அந்த நாசுக்கான சாகசியம் அந்த தேகவாகுக்கு ஒவ்வவில்லை. அமெரிக்கையின் அடையாளமில்லை. மறந்து போனதை நினைவுபடுத்திக் கொள்ளும் சைகையாய்த்தான் அமைந்தது. வாங்கோ, நீங்க யாரு தெரியலையே.
நொண்டி குருக்கள். என் குரல் தடுமாறிற்று. அவர் காலம் ஆயிடுத்தே. மாமி? எந்த மாமி? மாமியாரா? நான் வரத்துக்கு முன்னாலேயே அவர் சுமங்கலியா போயிட்டாரே. எனக்கு கண்கள் இருட்டின. திடீரென வேளையில் அஸ்தமனம் படர்ந்து விட்டார் போல் தோன்றிற்று. அப்படின்னா அப்படின்னா சக்கு. என் எதிரே தாவணியின் கொடுக்கு நுனியை விரல்களிடையே திருகிக் கொண்டு நின்ற சக்குவை பார்த்து மலர மலர விழித்தேன். அந்த ஸ்திரீயின் கன்னத்து மறு திடீரென சிலிர்த்து கொண்டு இன்னும் பெரிதானாற்போல் எனக்கு பட்டது. நீங்கள் ஏதேதோ பழைய பேரெல்லாம் சொல்றேள். வெளியிலேயே நிற்கிறீளே, உள்ள வாங்களேன். வாசலில் வண்டி நிற்கிறதே, மாமி வந்திருக்காளா? யாரா இருந்தாலும் உள்ள வாங்கோ. நொண்டி குருக்கள் வீடு இதுதான். அபிதா, நீ போய் அப்பாவை அழைச்சிண்டு வா. பேட்டை பிள்ளையாருக்கு சாயங்காலம் தண்ணி கொட்டிக்கலான்னு சொல்லு. இப்போது எனக்கு புரிந்தது எது கனவு எது நனவு என்று. பூமி தானும் சுழன்று கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறதென்று. அதன் கோளத்தில் சூரிய ஒளியும் வெப்பமும் பட்டு பட்ட இடம் பகல், மற்ற இடம் இரவு என இரவும் பகலும் மாறி மாறி வரும் விளைவாய் வித்து காய் கனி வயது வயோதிகம் பிறப்பு வாழ்வு தாழ்வு பிரிவு சாவு விதி வினையென நிகழ்ச்சியாய் மாறிய வண்ணம் நியதி எனக்கு உனக்கு என இரக்கம் பார்க்காமல் தனக்கே இரக்கம் பார்க்க இயலாது தன்னைத்தானே துரத்தி வருகிறதென்று. சாமான்களை இறக்கிவிட்டு காபி என்ற பேரில் சூடாய் குடித்த பின்னர் சாவித்திரிக்கு மண்டையடி குறைந்து சற்று தலைதூக்கி தன்னை சுற்றி பார்க்க முடிந்ததும் மண் தரையும் அதில் அங்கங்கே குழிகளும் சில இடங்களில் தலையில் அடிக்க தழைத்துவிட்ட கூரையும் கூடத்து மூலையில் குதிராய் இடத்தை அடைத்து கொண்டு இருட்டடித்து நின்ற குதிர், அதில் ஏதேனும் இருக்கோ? சுவரில் செம்மண்ணில் வரைந்து வருடக்கணக்கில் மேலிருந்து அழுக்கு மழைஜலம் ஒழுகி கரைந்த வரலட்சுமி கலச வடிவம், மேலே பரணின் அடைசலில் பகலிலேயே பயமற்று விளையாடும் எலிகள். வீட்டில் இப்போது பாதிக்கு மேல் வானம் பார்க்கிறது. சுவர்களில் பாசி திட்டு திட்டாய் படர்ந்து அதில் காளானும் நாய்க்குடையும் விருத்தி. வீட்டில் உருப்படியாய் புறாக்கூண்டு போல் வீட்டின் ஒரே அறையில் உடைந்த பீரோ, புளிப்பானை, தையலிலை கட்டு, கண்டான் முண்டான்களின் நடுவே உரைகிழிந்து எண்ணெய் சிக்கு பிடித்து கட்டியும் முட்டியுமாய் பஞ்சு கட்டி போன தலையணைகள், கிழிந்த பாய், ஓலை தடுக்கு, பல நாள் ஓதத்தின் வாடை. இந்த உலகத்தை இதற்கு முன் சாவித்ரி எங்கு பார்த்திருக்கிறாள்?
மாமி பறந்து பறந்து வேலை செய்கிறாள். புழக்கடைக்கு போவதும் கொத்தமல்லியை உருவிக்கொண்டு வருவதும் மறந்தாற்போல் திரும்பவும் குண்டு குண்டென குலுங்க குலுங்க ஓடிப்போய் 2 பீர்க்கங்காய்களை பறித்து வருவதும், இடையிடையே வாசற்பக்கம் போய் அங்கே யார் இருக்கிறார்களோ இல்லையோ, ஏ அஞ்சல, ஏ அழகம்ம, ஏ பாஞ்சால என்று ஏதேதோ பேர்களை உரக்க கூவுவதும் தயிருக்கு போலும். ஏன் இந்த பிராமணனை இன்னும் காணோம்? ஊசியும் தட்டானும் உருண்டோடி போயிட்டானான்னு அழிச்சுண்டு வர போனதையும் அட்ரஸை காணல என்று அங்கலாய்ப்பதும் அவள் கணவன்தான் என்னை முன்னால் அடையாளம் கண்டு கொண்டான். அவனோடு பேச்சு கொடுத்த பின்னர் எனக்கும் ஞாபகம் வந்தது. அந்த நாளில் இந்த வீட்டுக்கு 2 அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறை சைக்கிளில் வந்து ஓரிரு வேளை தங்கிவிட்டு போவான். நொண்டி குருக்களுக்கு ஒன்று விட்ட இல்லை, எட்டு விட்டு எட்டி விட்ட, இது அவர் பாசை மருமான். எங்கள் குலமே நசித்த குலம் என்பதற்கு இந்த பையனும் ஒரு அத்தாட்சி என்று உடனே ஒரு கதை சொல்லுவார். இவனுக்கும் வர்க்க அடையாளம் முற்றிலும் விட்டு போகாமல் மூக்கின் மொன்னையில் கண்களில் ஆழமான குழியில் 2 முட்டை எண்ணெய் விட்டு ஒரு திரியேற்றலாம். காலை சற்று சாய்த்த நடையில் அவன் மாமா சாயல் இவனுக்கும் அடித்தது. போக போக மாமாவால் ஒண்ணுமே முடியல. மாமியும் முந்திண்டப்புறம் இருக்கிற ஒரே கண்ணும் அவிஞ்சு போச்சு. வீட்டுக்குள்ளேயே நடமாட்டோம். சுவரை தொட்டு தூணை தொட்டு தரையை தடவித்தான். இந்த திருவேலநாதர் தலையில தண்ணியை கொட்டவும் முடியலைன்னா அவரு இந்தா சர்க்கரையா எண்ணிக்கோ அப்படின்னு மண்ணை அள்ளித்தான் வாயில போடுறார். எனக்கு ஆள் அனுப்பி என்னைய வீட்டோட வச்சுண்டார். வீட்டை விட்டு ஓடின பையன் முகம் எப்பவோ மறந்து போச்சு. வயசு ஆக ஆக நினைவு கழல கழல அவன் பேரும் மறந்து போச்சு. ஆனால் நீங்களே சொல்லுங்கோ, இந்த மாதிரி பிள்ளை நினைவிருந்தும் ஒன்று தான், மறந்தும் ஒன்று தான். ஆனால் உங்களை பற்றி அடிக்கடி சொல்லுவார். நான் ஏதாவது பேசினா அதை கேட்க அந்த பையனாவது இருந்தான், அவனும் காணோன்னு. அவர் சொத்துக்கெல்லாம் நான் தான் வாரிசு. அவர் சொத்து என்ன எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியாததில்ல. வீடு முழுவதும் ஒரு கையால் வளைத்து உள்ளங்கையை விரித்து சிரித்தான். புகைந்தது. கீழ் வரிசையில் 2 பற்கள் ஓட்டை. வசனம் சொல்லுவா, பிராமணன் தலையில சிவலிங்கத்தை கட்டின மாதிரின்னு. மாமா அப்பட்டமா அப்படியே நிறைவேற்றி விட்டார். திருவேலநாதர் என் கழுத்துல உக்காந்துண்டு நசுக்கின்னு இருக்கார். நான் மட்டும் தனியா இருந்தேன்னா தனிக்காட்டு ராஜா. இங்கே எனக்கு என்ன வேலை? பெடிரி வர முடி, தொப்புள் மட்டும் தாடி மீச வளர்த்துண்டு கஷாயம் உடுத்தி வடக்கே எங்கேனும் கங்கக்கரையில் உட்காந்துண்டு பம் பம் மகதேவ், வேற ஒன்றும் தெரிய வேண்டாம்.
சொல்லி விபூதி குங்குமம் பிடிச்சு கொடுத்தேன்னா மிச்ச பல்லையும் தட்டிட்டு அத்தனையும் தங்க பல்லா கட்டிப்பேன். மனிதனுக்கு ஆசை எப்படியெல்லாம் பேசுகிறது. அங்கிருந்து வழி தப்பி போனா போல இந்த பக்கம் ஒரு ஒரு சமயம் பரதேசி வரானே, நம் நாட்டு ஆண்டி போல வத்த காட்சியாவா இருக்கான்? என்ன குடத்திலிருந்து பிடுங்கின மாதிரி தோல் ஒவ்வொன்றும் புலிமாட்டின் திமிழ் மாதிரி இடுப்பான். அது முத்தின ஆலமரத்தின் அடிமரம். இந்த பக்கம் அந்த பக்கமும் ரெண்டு பேர் அணைச்சாலும் எதிருக்கெதிர் கை தொடாது. பம் பம் மகதேவ் என்கிறான் ஏப்பம் விடுற மாதிரி. அடி தொண்டையில் மலையை கொடைஞ்சு ரயில் ஓடுறது. அதில் ஏறிண்டே திரும்பவும் அவன் ஊர் பார்க்க போய் சேர்ந்துடலாம். இவன்கள்லாம் ஏன் இந்த ஷாம பூமிக்கு வாரானுங்கள்? இந்த மனுஷன் சம்பந்தா சம்பந்தமில்லாமல் என்னவோ பேத்திண்டே போறானே. இந்த பிரதாபமெல்லாம் இவனை யார் கேட்டா எவன் கேட்டான்? என் நாவில் மந்திரம் போல் ஒரு நாமம் துடித்தது. வெளிப்பட்டால் அதன் நயம் உடனே பொரிந்து போம். உள்ளிருந்தால் நான் வெடித்து விடுவேன். அவ்வளவு நுட்பமான வேக மந்திரம், வேதனா மந்திரம். என் வேதனை தெரிந்துதான் வேணுமென்றே என்னை வதை செய்கிறானா? அல்ல, எல்லாம் தான் வெட்ட வெளிச்சமாயிருக்கிறதே. அவன் சொல்லி நான் தெரிந்து கொள்ள என்ன இருக்கிறது என்று சொல்லாமல் விடுகிறானா? இரு மல்லர்கள் சமயம் பார்த்து ஒருவனுடன் ஒருவன் மோதி கட்டி பிடிப்பதற்கு முன் கோதாவில் ஒருவரை ஒருவர் வளைய வருகிறோம். பரிசு அவன் அனுபவித்து அவனிடமிருந்து பறந்து போயாச்சு. என் நெஞ்சுள் பறந்து தவிக்கிறது. எல போட்டாச்சு. கணீரென அவன் மனைவியின் குரல் சமயத்தை கலைக்கிறது. அத்தியாயம் 3 நிறைவுற்றது.